பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை, அதாவது பங்குனி உத்திரம். இந்த நாளில் தான் ராமர் பட்டாபிஷேகம் நடந்ததுன்னு புராணம் சொல்லுது. ராமருடைய நட்சத்திரம் புனர்பூசம். அதற்கு ஆறாவது நட்சத்திரமான உத்தரத்தன்னைக்கு தான் அவருடைய முக்கியமான செயல்கள் எல்லாமே துவங்குச்சு. ராவணன் மீது போர் தொடுத்ததும் உத்தரத்தில் தான் அப்படின்னு கம்பராமாயணம் சொல்லுது. உத்திரம்னா நிலையானதுன்னு அர்த்தம். ஆயுள் தோஷம் நீங்கி ஆயுள் பலம் உண்டாக்குற நாள் அப்படின்னு சொல்லப்படுது. பங்குனி தமிழ் மாதங்களில் கடைசி மாதம், அதனால் இதை உபய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நீடித்து நிலைத்து நிற்கக்கூடிய பலன்களை எல்லாம் தந்தருளக்கூடிய ஒரு மாதம். எதையும் தமிழர்கள் இந்த மாதத்தில் செய்ய மாட்டாங்க. ஆனால் பங்குனி உத்திரம் அன்னைக்கு குலதெய்வத்தை வழிபடுறதால தொழில் வலிமை அடையும், ஆயுள் பலமடையும். பங்குனி உத்திர வழிபாடு ஆயுளை பெருக்கிற சக்தி கொண்டதுன்னு சொல்லப்படுது. அன்னைக்கு முனி, கருப்பன், மாசி, பெரியண்ணன், ஐயனார், மதுரை வீரன் முதலான கிராம காவல் தெய்வங்களை வழிபட்டால் நல்ல நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும்.